ரொம்பவே ஈஸியாக ஒரு சுறா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் குட்டி சுறா எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, எலுமிச்சை பழம் சாறு விட்டு இட்லி அவிக்கிற பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கிறேன். தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை புட்டு எடு புட்டு மாதிரி உதிர்த்து எடுத்துக்கிறேன். நான் முள்ளை எடுத்துட்டேன், நீங்கள் முள்ளோட போட்டெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றி ஒரு கரண்டி சோம்பு போடுங்க. அதை நல்லா பொரிஞ்சதும் அது கூட இஞ்சி, பச்சை மிளகா மூணு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு அதில் மஞ்சத்தூள், நம்ம உதிர்த்த சுறா மீனையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு ஒன்றரை கரண்டி மிளகுத்தூள் போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்கு வேணும்னா இன்னும் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினாலே ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக ரொம்ப புலபுலன்னு இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னை ஃபாலோ பண்ணுங்கள்.